இப்போ வந்து இது ஒரு மெத்தடில் நான் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸில் நிறைய மெத்தடில் உங்களுக்கு நான் தேர் போட்டிருக்கேன். இது வந்து ரதசப்தமி விழா. ரதசப்தமி விழா வந்து எங்கெல்லாம் நடக்குதுன்னு ரொம்ப முக்கியமான இடங்கள்லாம் ஒரு 2-3 இடம் எனக்கு தெரியும், சொல்கிறேன் நான். தஞ்சாவூர் மாவட்டத்தில் சூரியனார் கோவில்னு இருக்குது. அன்னைக்கு அந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி திருமலை சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் அங்கேயும் ரொம்ப விசேஷமாக ரதசப்தமி விழா வந்து கொண்டாடுவாங்க. 7 மலை இருக்கிறதால அந்த 7 குதிரை அப்படின்னு நினச்சி அங்கே ரொம்பவும் விசேஷமாக கொண்டாடுவாங்க. அந்த 7 மலையை வந்து 7 குதிரையாகவே நினச்சி அந்த சூரியன் நாராயணன் உடைய திருவிழா வந்து ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அந்த நாளில் வந்து 7 வாகனங்களில் 7 முறை அந்த திருப்பதி மாட வீதி வந்து சுற்றி வரும் சாமி. ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு விதமான வாகனம், ஒவ்வொரு விதமான அலங்காரம் வச்சு 7 முறை சாமி ஊர் சுற்றி வரும், அந்த மாட வீதி சுற்றி வரும்.
அடுத்தது வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலும் ரத சப்தமி ரொம்பவும் சிறப்பாக செய்வாங்க. அந்த ஸ்ரீரங்கத்தில் கூட ரங்கநாதர் கோவிலையும் ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த சூரியன் நம் உலகையே காக்கும் சூரியன் வந்து அன்னைக்கு ஒளி தர்ற மாதிரி எல்லாமே எல்லா கோவிலையும் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. அந்த நாள் நாம் விரதம் இருந்து நம்மளுடைய குறைகளை எல்லாம் நினச்சி நம்ம வேண்டி பூஜை செஞ்சோம்னா கண்டிப்பாக அது நல்லதே நடக்கும்னு பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி ஒவ்வொரு ரத சப்தமியும் விடாமல் விரதம் இருப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி விரதம் இருந்து நாம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி விரதம் இருக்கலாம்.